வெளிப்படையா சொல்ல போனா தேவர் சமூகத்தில் பிறந்த எனக்கு இந்த கூட்டம் போட்டா திருநெல்வேலியில சாதி கலவரம் வந்துரும். ஏன்? பெரிய மீசையை வைத்துக் கொண்டு ரெட்டமலை சீனிவாசன் என்கிற ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை புகழ்ந்து பாடி Duraimurugan பேச வருகிறார், சீமான் தம்பிகள் பேச இருக்காங்க, அதனால கூட்டத்துல கலவரம் ஏற்பட்டுன்றாங்க. யாரா சொல்லுது? நம்ம டாக்டர் தானே கொடுத்திருக்காரு புகாரு. யாரு? கல்லுக்கு கல்லு கல்லு விஷம்னு சொல்றாருல, அதே டாக்டர் தான். அதனால ஸ்டாலினுக்கு தெரியல, இல்ல வேற யாருக்கும் தெரியல, போற இவங்களுக்கே தெரியலடா. தெரியலன்னு ரெட்டமலை சீனிவாசன வரலாறை கொண்டு போய் சேர்க்கல, சேர்க்க விடல திராவிட கட்சிகள். ஆதி தமிழன் புறக்கணிக்கப்படுறான் என்று நீதி கட்சியிலிருந்து வெளியேறிய மான தமிழன் தான் நம் தாத்தா MC ராஜா. அதனால MC ராஜா வரலாறை மறைச்சான். இந்த தீதி கட்சிகள், இந்த பெரியார், இந்த அண்ணா, இந்த கலைஞர், இந்த சோக்கால்ட சமூக நீதி போராளிகள் எல்லாம் இந்த நாட்டிலே அரசியல் செய்வதற்கு முன்னாடியே முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை இளமை புகுத்திருமா உன் வாயில. ஏஐ டெக்னாலஜி இந்த பக்கம் ஒரு கவிஞர் வராரு, தமிழ் கவிஞர். இந்த பக்கம் நம்முடைய பாட்டன் வள்ளு வராரு, நடுவுல இவர் வராரு, யாரு? இளமை புகுத்தினவர். இவர் திருக்குறள் திருவள்ளுவர் உட்கார்ந்துகிட்டு இவங்க ரெண்டு பேர்ட்டையும் டிஸ்கஸ் பண்றாரு. என்ன இப்ப இளமைன்னு போடவா இன்மைன்னு போடவா என்னன்னு சொல்லு, நீ சொன்னாதான் நான் போடுவேன். அப்ப அவர் இன்மைன்னு எழுதும் போது இவர் தான் அந்த எழுத்தாணியை பிடிச்சி இளமைன்னு மாத்தி விடுறாரு. MC ராஜா ஏசி இல்லாமல் உறங்க மாட்டார், கார் இல்லாமல் ரெட்டமலை சீனிவாசன் போக மாட்டார், அவருக்கு கார் வாங்கி கொடுத்ததே நாங்க தான் இருப்பானுங்க. ஆகும் தருவாயில கர்ம வீரர் காமராஜர் கருணாநிதி கையை பிடிச்சுக்கிட்டு நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்க தான் காப்பாத்தணும். 75 ஆண்டுகளாக திராவிடம் தான் உங்களை படிக்க வைத்தது என்கிற அந்த பொய்யை மூன்று தாத்தாக்களுடைய வரலாறும் உடைத்து போட்டிருக்கிறது. ஒரு தாத்தா பேராசிரியர், ஒரு தாத்தா தமிழ் புலவர் சித்த மருத்துவர், ஒரு தாத்தா அம்பேத்கருக்கு முன்பாகவே காந்திக்கு முன்பாகவே தென்னாப்பிரிக்கா சென்று அம்பேத்கருக்கு இணையாக அம்பேத்கரோடு லண்டன் சென்று வெள்ளைக்காரனோடு சமூக நீதி பேசியவர். அப்படி என்றால் இந்த திராவிடம், இந்த தீதி கட்சிகள், இந்த பெரியார், இந்த அண்ணா, இந்த கலைஞர், இந்த சோக்கால்ட சமூக நீதி போராளிகள் எல்லாம் இந்த நாட்டிலே அரசியல் செய்வதற்கு முன்னாடியே இந்த நாட்டிலே சமூக நீதி அரசியலை இவர்களுக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் நமது தாத்தாக்கள் என்கிற உண்மையை அவருடைய வரலாறு நமக்கு சொல்கிறது. நல்ல வேளை நம் தாத்தாக்கள் இந்த கருணாநிதி காலத்துல இல்ல, இல்லை என்றால் நம் தாத்தாக்களுக்கு ஏசி போட்டு கொடுத்ததே கருணாநிதி என்று சொல்லியிருப்பார்கள். MC ராஜா ஏசி இல்லாமல் உறங்க மாட்டார், கார் இல்லாமல் ரெட்டமலை சீனிவாசன் போக மாட்டார், அவருக்கு கார் வாங்கி கொடுத்ததே நாங்க தான் இருப்பானுங்க. இல்லாம அயோத்திதாச பண்டிதர் இருக்க மாட்டார், அவருக்கு ஸ்லீப் வெல்ல பெட்டு வாங்கி கொடுத்தது நாங்க தான் சொல்லியிருப்பானுங்க. வரலாற்றை எப்படியெல்லாம் மறைக்கலாம், வரலாற்றை எப்படியெல்லாம் உருவாக்கலாம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஆனா வரலாற்றை எப்படியெல்லாம் மறைக்கலாம் அப்படிங்கிறத இந்த திருட்டு திராவிட கும்பல் இருந்து கத்துக்கணும். அவர்களை பாராட்டினால், அவர்களை ஆதரித்தால், அவர்களோடு இருந்து சமரசம் செய்து அவர்களோடு கலந்து போனால் வரலாற்றை உருவாக்குவான்.
அவர்களுக்கு எதிர்த்து நின்றால் வரலாற்றை மறைப்பான். நீதி கட்சியினுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் யாரு? நீதி கட்சியினுடைய இந்தியாவிலேயே முதல் பட்டியல் சமூகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம் தாத்தா MC ராஜா. வரலாறு இருக்கா? வரலாறு இருக்கா? இல்ல. ஏன் வரலாறு இல்ல? அதே நீதி கட்சி பட்டியல் சமூகம் இல்லாத, ஒடுக்கப்பட்ட சமூகம் இல்லாத மக்களுக்கான, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு கேட்கிறது. பட்டியல் சமூகத்தை புறக்கணிக்கிறது. என் பட்டியல் சமூகம், என்னுடைய ஆதி தமிழன் புறக்கணிக்கப்படுகிறான் என்று நீதி கட்சியிலிருந்து வெளியேறிய மான தமிழன் தான் நம் தாத்தா MC ராஜா. அதனால MC ராஜா வரலாற மறைச்சான். MC ராஜா வரலாறு மட்டும் இல்ல, ரெட்டமலை சீனிவாசனோட வரலாறு உங்களுக்கு யாரு பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தெரிய ஆரம்பிச்சு தெரியும்ல. ரெட்டமலை சீனிவாசனார் நம்ம பாக்குறோம்ல, மீச வச்சிருக்காரு. நம்ம தாத்தா மீச வச்சிருக்காரு. 2018 திருநெல்வேலியில அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில ரெட்டமலை சீனிவாசனா நினைவேந்தல் பொதுக்கூட்டம் அப்படின்னு அனுமதி கேட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த பொறுப்பாளர் அண்ணன் செல்வம் அவர்கள் வந்து காவல்துறையில புகார் ஒரு மனு கொடுக்குறாங்க. சூரட்டி ஒட்டிலும் காவல்துறை அனுமதி கொடுத்துட்டு சூரட்டி அடிச்சுட்டு நான் தான் பேச்சாளர். சூரட்டில் அடிச்சு முடிச்சாச்சு, தேதி போட்டாச்சு, எல்லாம் பண்ணாச்சு. அங்க இருக்கக்கூடிய ஒரு கட்சி, சமூக நீதி அரசியல் பேசக்கூடிய, அதே பட்டியல் சமூகத்துக்கான அரசியல் பேசக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சி போய் காவல் நிலையத்துல புகார் கொடுக்குது. இந்த கூட்டம் போட்டா திருநெல்வேலியில சாதி கலவரம் வந்துரும். ஏன்? பெரிய மீசையை வைத்துக் கொண்டு ரெட்டமலை சீனிவாசன் என்கிற ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை புகழ்ந்து பாடி சாட்டை துரை, அப்ப துரைமுருகன், சாட்டை கிடையாது, துரைமுருகன் பேச வருகிறார், சீமான் தம்பிகள் பேச இருக்காங்க, அதனால கூட்டத்துல கலவரம் ஏற்பட்டுன்றாங்க. ரெட்டமலை சீனிவாசனோட வரலாறு அண்ணன் கூட சொன்ன, அண்ணன் இந்த மாதிரி சொல்றாரு. டேய் யாரா சொன்னது? நம்ம டாக்டர் தானே கொடுத்திருக்காரு புகாரு. யாரு? கல்லுக்கு கல்லு கல்லு விஷம்னு சொல்றாருல, அதே டாக்டர் தான், அதே டாக்டர் தான் அங்கேயும் புகாரு. நம்ம டாக்டர் தானே. டேய் என்னடா ரெட்டமலை சீனிவாசனார் கூட கருணாநிதி ஸ்டாலினுக்கு தெரியல, இல்ல வேற யாருக்கும் தெரியல, போற இவங்களுக்கே தெரியலடா. தெரியலன்னு ரெட்டமலை சீனிவாசன வரலாறை கொண்டு போய் சேர்க்கல, சேர்க்க விடல திராவிட கட்சிகள். இதான் உண்மை, இதான் யதார்த்தம். யார் வந்த பொழுது தென் மாவட்டத்துல கடைகோடியில சிறுவைகுண்டத்துல பிறந்த எனக்கு, வெளிப்படையா சொல்ல போனா தேவர் சமூகத்துல பிறந்த எனக்கு தாத்தா என்ற ரெட்டமலை சீனிவாசனை உணர்த்தியவன் என்னென்ன சீமான் தான். அதே போலதான் அயோத்திதாச பண்டிதரை, அதே போலதான் MC ராஜாவை. ஏன் தாத்தா? மூன்று பேரும் தமிழர்கள், நாங்களும் தமிழர்கள், அதனால் அவர்கள் எங்களுக்கு தாத்தா. எங்களுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்கு கோணாருக்கும் நாடாருக்கும் பிள்ளைக்கும் செட்டிக்கும் முதலிக்கும் தேவேந்திரருக்கும் கோணாருக்கும் வன்னியருக்கும் கவுண்டருக்கும் எல்லோருக்கும் நம் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அயோத்திதாச பண்டிதர் MC ராஜா என்று உணர்த்தியவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். இந்த மூன்று பேருடைய பொதுக்கூட்டம் நடத்தினா குறிப்பிட்ட சாதிய சமூகத்துடைய ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சுதான் சீமான் கூட்டம் போடுறாரு அப்படின்னு சில பேர். சரி, அப்ப நீங்க கூட்டம் போடுங்களேன், ஒட்டுமொத்த ஓட்டையும் வாங்கிட்டு போயிருங்களேன், நீங்க கூட்டம் போடுங்களேன். ரெட்டமலை சீனிவாசனார் யாரு? உங்க ஐயா ஸ்டாலின் 2 நிமிஷம் பேச சொல்லு, அதுக்கப்புறம் நாங்க ரெட்டமலை சீனிவாசன் பேசல.
அயோத்திதாச பண்டிதர் யாரு? அவர் எதற்காக போராடினார்? எந்த காலத்துல போராடினார்? பேச சொல்லு. MC ராஜா யாரு? அவருடைய வரலாறு என்ன? பேச சொல்லு. நாங்க பேசல. ஒரு திருக்குறளை எழுதி வச்சு உருப்படியா படிக்க தெரியல. 1ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் ஒரே திருக்குறள் தாங்க. முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்னு இன்மை புகுத்தி விடும். வகுப்புல இருக்கக்கூடிய கரும் பலகைகளை எழுதி போட்டிருக்கோம். ரொம்ப கஷ்டமான திருக்குறள் இருக்கு, அது கூட வேண்டாம். எளிமையான திருக்குறள், எல்லோரும் சொல்லுகிற திருக்குறள், முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இளமை புகுத்திருமா. உன் வாயில நல்லா புகுத்துச்சு இளமைய. இத வாசிக்க தெரியல. இதுக்கு குரலோவியம் படைத்தவரே, நடமாடும் அலுமையே, வாழும் வள்ளுவரே. என்ன வாழும் வள்ளுவர்? வாழும் வள்ளுவர் பெத்த மகனுக்கு கத்துக் கொடுக்கல ஒரு குறளை. இதுல பெரிய குடும்ப. சமீபத்துல ஒரு நிகழ்ச்சிங்க, அதுல அவர் மீது நமக்கு பெரிய மரியாதை உண்டு எங்க ஐயாவின் மீது. ஆனா ஒரு ஏஐ டெக்னாலஜி, இது வரைக்கும் ஏஐ டெக்னாலஜியின் மீது இவ்வளவு கேவலமா நாங்க நினைச்சது இல்ல. ஏஐ டெக்னாலஜி இந்த பக்கம் ஒரு கவிஞர் வராரு, தமிழ் கவிஞர். இந்த பக்கம் நம்முடைய பாட்டன் வள்ளுவர் வராரு. நடுவுல இவர் வராரு, யாரு? இளமை புகுத்தினவர். இவர் திருக்குறள் திருவள்ளுவர் உட்கார்ந்துகிட்டு இவங்க ரெண்டு பேர்ட்டையும் டிஸ்கஸ் பண்றாரு. என்ன இப்ப இளமைன்னு போடவா இன்மைன்னு போடவா என்னன்னு சொல்லு, நீ சொன்னாதான் நான் போடுவேன். அப்ப அவர் இன்மைன்னு எழுதும் போது இவர் தான் அந்த எழுத்தாணியை பிடிச்சு இளமைன்னு மாத்தி விடுறாரு. டேய் கால கொடுமடா, இந்த நிலத்தின் உரிமைக்காக மண்ணை மீட்க மக்களை காக்க போராடுகிற தலைவன்ட்ட அதிகாரம் சிக்காம, வரலாறு தெரியாத, மொழிப்பற்று கிடையாத, இனப்பற்று கிடையாத, எதுவும் தெரியாத தலைவர்கிட்ட மாட்டிக்கிட்டு வரலாறு திருத்துறான் பாருங்க. வரலாறு திருத்துறான். சாகும் தருவாயில கர்ம வீரர் காமராஜர் கருணாநிதி கையை பிடிச்சுக்கிட்டு நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்க தான் காப்பாத்தணும். என்ன பண்றது, செருப்பெல்லாம் பிஞ்சா தூர போட்டுறோம், தூர போட்டுறோம். அது பத்திரமா பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியிருக்கு. காமராஜருக்கு வந்து ஏசி போட்டு கொடுத்தாரு. எதனால போட்டு கொடுத்தாரு? அவருக்கு ஏசி போட்டா உடம்பு அலர்ஜி ஆயிரும். காமராஜருக்காகவே ஏசி போட்டிருக்கீங்களா, அப்ப உங்களுக்காக நீ எதெல்லாம் போட்டிருப்பீங்க? நான் என்ன கேட்கிறேன்னா, காமராஜர் எதிர்கட்சி தலைவர், ஸ்தாபன காங்கிரஸ் இருந்தவர். அவர் கன்னியாகுமரிக்கு வரும் பொழுது கன்னியாகுமரியில காமராஜருக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரத்துல சொந்த நாடாருக்கு ஓட்டா இல்லை வந்த நாடாருக்கு ஓட்டா, சிவகாமி மகனுக்கு ஓட்டா, மேரியின் மகனுக்கு ஓட்டா என்று காமராஜரை சாதி பார்த்து பேசிய ஒரு கேடுகட்ட கேவலப்பட்ட ஈன தலைவன் கருணாநிதி எப்படா எங்க தாத்தனுக்கு ஏசி போட்டு கொடுத்துப்பான்னு ஒரு மான தமிழங்க கேட்கலையே எங்களை தவிர. அவர் நாடார். எதை நாடார்? மண்ணை நாடாத, பொன்னை நாடாத, பொருளை நாடாத, பெண்ணை நாடாத, பதவியை நாடாத நாடார். அதனால் காமராஜர் நாடார். அவரை நாடார்னு சொல்லி அசிங்கப்படுத்தின கருணாநிதி ஏசி போட்டு கொடுத்தாரு. கருணாநிதி வந்து ஆட்சி காலத்துல மிசாவுல காமராஜரை கைது பண்ண போனாங்களாம். கருணாநிதி கூப்பிட்டு ராஜாராம் நாயுடு கிட்ட, நீங்க திருப்பதிக்கு போக சொல்லாதீங்க, தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தாதான் நான் பாதுகாக்க முடியும், திருப்பதி போயிட்டா ஏன் எல்லாம் தாண்டிடும். உன் சொந்த கட்சிக்காரன் டவுசரோட அவுத்து மிசாவில தூக்கி உள்ள வச்சாங்க, அதை காப்பாத்த வக்கில்ல.
வாயிலே மிதிச்சாங்க. ஸ்டாலின் அதை காப்பாத்த வக்கில்ல, இவரு காமராஜரை காப்பாத்தினாரா? எதுக்கு இந்த கூட்டத்தை பதிவு பண்றேன்னா, இப்படித்தான் நம் தாத்தாக்களின் வரலாறையும் மறைப்பார்கள். சீமான் ஒருத்தன் இல்ல, இந்த பகுதியில அண்ணன் வினோத்னு ஒருத்தன் இல்ல, நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு இல்லைன்னா, MC ராஜா கடைசி காலத்துல கருணாநிதியை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சொன்னாரு? அது யாருக்குமே தெரியாதும்பாங்க, அது ரெண்டு பேருக்குமான ரகசியம், அது வெளியே சொல்ல முடியாதும்பாங்க. அயோத்திதாச பண்டிதர் இப்படித்தான் ஒரு முறை அப்படித்தான் அவர் அண்ணாவை பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிட்டார், பேசவே இல்லைன்றாங்க. கதையா கட்டி இந்த விடுதலை படத்துடைய இரண்டாம் பாகத்துல வரும், அவைகளுடைய கதையெல்லாம் வரலாறா மாத்திட்டான். நம்ம வரலாறு கதையா கூட மாறலங்கிற மாதிரி அவன் கதையே பூரா வரலாறா மாத்திட்டான். பார்ப்பானும் பிராமண கும்பலும் மாத்தியது, இந்த திராவிட கும்பலும் அவருடைய கதைகளை வரலாறா நம்ம திணிக்கிறான். இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ என்ன தெரியுமில, ஒரு குழந்தை மயக்கமா இருக்கு. உடனே அங்க ஒருத்தர் வராரு, என்னம்மா காலையில சாப்பிடல அங்கிள். அப்படியா? உடனே மகேஷ் என்ன செய்வீங்களோ தெரியாது, உடனடியாக குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை போடுங்க. எந்த மகேஷ்? உதயநிதி ஸ்டாலினுடைய அகில உலக ரசிகர் மன்ற தலைவர், மல்லிகைத்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழிட்ட. என்ன பண்ணுங்களோ தெரியாது, பண்ணுங்க. ஓகே அங்கிள். அவரு உடனே காலையில இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு முதலமைச்சர் போனாராம், குழந்தைகள் மயக்கமா இருந்துச்சான், அதனால அதை பார்த்துட்டு வந்த திட்டம் தான் காலை உணவு திட்டமா. இது இந்த திட்டத்தை பார்த்து மேலை நாடுகள் வியந்து போயிருக்கிறதா. இந்த திட்டத்தினுடைய முன்னோடி காமராஜர் என்று நமக்கு தெரியும். ஆனால் அந்த காமராஜருக்கு முன்னோடி யார் என்று தெரியுமா? முதன் முதல் 1920ஆம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக நம்முடைய தாத்தா MC ராஜா இருக்கும் பொழுது இந்தியாவிலே முதன் முதலாக மிட் டே மீல், மதிய உணவு என்று 1000 விளக்கிலே 1000 மாணவர்களுக்கு கல்வியிலே விளக்கேற்றியவன் நம் தாத்தா மதிய உணவு திட்டத்தினுடைய முன்னோடி MC ராஜா என்கிற மாசி ராஜா. அவர் 1920 அதுக்கான அச்சாரத்தை போடுறாரு. ஏன்? பட்டியல் சமூக மக்கள் அப்படியாவது படிக்க வரட்டும், என் பிள்ளைகள் ஒடுக்கப்பட்ட பிள்ளைகள் அப்படியாவது பள்ளிக்கூடத்துக்கு வரணும் என்று மதிய உணவு திட்டத்தை வெள்ளைக்காரர் அரசோடு இணைந்து பேசி கொண்டு வந்தவர் மதிய உணவு திட்டத்தினுடைய தந்தை MC ராஜா. அதற்கு பிறகுதான் காமராஜர் ஐயா கொண்டு வராங்க. அதுக்கு பிறகுதான் ஒவ்வொரு மாநிலத்தில் பல மாநிலங்கள் வருது. ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாட்டில் நினைக்கிறான். ஊரணியை கூட காப்பாத்த வக்கில்ல, ஊரணியை கூட பிளாட் போட்டு வித்துட்டு ஓரணியில திறணுமா? அன்பிற்குரிய மக்களே, ஒரு வரலாறு திரும்பி கொண்டிருக்கிறது. மறைந்த, மறைக்கப்பட்ட, மறக்கடிக்கப்பட்ட தலைவருடைய வரலாற்றை திரும்பி எழுதுகிற ஒரு தலைமுறையை எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் உருவாக்கி இருக்கிறார்.